செங்கம் தொகுதி தண்டராம்பட்டு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு ரூ. ஐந்து கோடியே எண்பத்து மூன்று புள்ளி ஆறு இரண்டு இலட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டும் பணியை மாவட்ட திமுக துணைச் செயலாளர் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பே. கிரி எம்எல்ஏ அவர்கள் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் ஒன்றிய கழக செயலாளர்கள் மு. பன்னீர்செல்வம், கோ. இரமேஷ், பொதுக்குழு உறுப்பினர் அ. தண்டபாணி, மாவட்ட அணி அமைப்பாளர்கள் எல் ஐ சி வேலு, பொன் தனுசு, மு. ஒன்றிய செயலாளர் சி. ஜெயராமன், ஒன்றிய கழக நிர்வாகிகள் இருச. சுந்தரம், சி. பன்னீர்செல்வம், எஸ். ஜோதி, து. வெங்கடேசன், கல்பனா ஜோதி, ஜே. குமார், ஏசுதுரை, அ. கிருஷ்ணமூர்த்தி, நகர செயலாளர் அ. சுப்பிரமணி, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் வ. முத்துமாறன், தண்டராம்பட்டுரவி, பி. செல்வாம்பாள், பி. வசந்த், ஆ. மாதேஸ்வரன், வே. பிரவீன்குமார், J. Williams, G. Neelakandan, S. Suresh உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.